அரிவரன் தளபதி பொட்டு அம்மான் இவர் வந்து உயிரிழந்திருப்பதாக ஆந்தினியா சக்கரம் வந்து இந்த புத்தகத்தில் பார்த்தீங்க முதல்ல பொட்டம்மான் பற்றியான ஒரு சில விஷயங்களை பொட்டு அம்மானும் வீர மரணம் அடைந்தார் என்று சொல்லப்படுகிறது அவர் எந்த இடத்தில் எந்த மாதிரியான ஒரு சூழலில் படுகொலை செய்யப்பட்டார் உலகத் தமிழர்களுக்கு அது ஒரு ஒரு பெரிய திறந்த வாய்ப்பாக இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன் காந்தி நேசக்கரம் அவர்கள் ரொம்ப தெல்ல தெளிவா உருக்கமாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டியவர்கள் நிச்சயமாக ஒரு கணம் கண்ணீர் சிந்திவிட்டுத்தான் அந்த வரிகளை கடந்து போக வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்த புத்தகத்தை வடிவமைத்திருக்கிறார்கள் எங்களை அந்த ராணுவம் வானூர்வி தாக்கம் நடத்தி அந்த மூன்றாவது மகனை அந்த படுகொலை செய்கிற போது தாய் அந்த குழந்தையை அரவணைத்து அந்த கதறுகிற அந்த சம்பவங்களை அழகாக இதில் கொண்டு வந்திருக்கிறார் இன்றைக்கு இந்த புத்தகம் வருகிற மே மாதம் பதினெட்டாம் தேதி ஜெர்மனியில் வெளியிடப் போவதாக அறிவிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது பொட்டுகமானுடைய முழு வரலாறு எடப்பாடி மக்கள் நாடி வரலாறு எடப்பாடி மக்கள் நலனாடி அன்பை வழிகாட்ட மாட்டுபடி மருந்தாகி மக்களுக்கு

ஐ தமிழ்நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலியில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான திரு முகில் அவர்கள் அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம் வணக்கம் வணக்கம் அரிவரன் தளபதி பொட்ட அம்மான் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து வரக்கூடிய இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி வெளியாக போகுது இந்த புத்தகம் வந்து சாந்தி நேசக்கரம் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க இவங்க வந்து அவங்களுடைய அந்த புட்டம்மானுடைய உறவினர் அப்படின்னு சொல்லப்படுது இந்த புத்தகத்தை நமக்கு வந்து பிரத்யேகமா அனுப்பியிருக்கிறாங்க உங்களுக்கும் இந்த புத்தகம் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் பொட்டம்மான் பற்றி பற்றி நீங்கள் பல்வேறு விஷயங்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி பேசும்பொழுது நீங்கள் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க அப்போது இவர் வந்து இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அப்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஆனால் இவர் வந்து உயிரிழந்திருப்பதாக சாந்தினிய சக்கரம் வந்து இந்த புத்தகத்தில் பதிவிட்டுருக்கிறாங்க முதல்ல புட்டமான் பற்றியான ஒரு சில விஷயங்களை பேசிவிட்டு அடுத்து நம்ம கேள்விக்கு போயிடலாம் நினைக்கிறேன் உலகம் உன்னதமாக உற்று நோக்கி மாபெரும் புரட்சி தளபதிகளில் பொட்டுவமான் முதலிடத்தை வகிக்கிறார் இவரை போல சிறந்த புலனாய்வாதி உலகத்திலேயே பிறக்கவில்லை என்கிற கூற்றை என்னால் அறுதியிட்டு உறுதியிட்டு கூற முடியும் அவர் நடத்திய ஆணையரவு போர்க்களமாக இருக்கட்டும் யாழ்ப்பாண தீபகற்ப விடுதலை மீட்பு போராட்டமாக இருக்கட்டும் எண்ணற்ற போர்க்களங்களில் இவர் செய்த புலனாய்வு கச்சிடங்கள் பலாலி விமானத்தளங்கள் போன்றவை தமிழர் அரசியல் வரலாற்றில் அல்ல தமிழர் போர்முனை வரலாற்றில் பொக்கிஷமாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு செய்தி இன்றைக்கு இந்த புத்தகம் வருகிற மே மாதம் பதினெட்டாம் தேதி ஜெர்மனியில் வெளியிடப் போவதாக அறிவிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது பொட்டு அம்மானுடைய முழு வரலாறு பொட்டு அம்மான் ஏன் அந்த பெயர் வந்தது அவருடைய உண்மையான பெயர் பேர் சிவசங்கரன் ஏன் அந்த பேர் யோகேஸ்வரன் என்கிற ஒரு மிகப்பெரிய தளபதி அந்த தளபதி தமிழீழத்தை பற்றி ஆணித்தரமாக ஆரம்ப காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அவர் வந்து அந்த யோகேஸ்வரனுக்கு போய் தன்னுடைய கையை கிழித்து அந்த ரத்தத்தை எடுத்து திலகமிட்டு நெத்தியில வச்சதனால பொட்டு வைத்தார் அப்படிங்கிறதுக்காக புனைத்து பொட்டுவமான் என்கிற அந்த பெயரை இயக்க பெயராக மாற்றி கொண்டவர் இந்த சிவசங்கரன் இந்த சிவசங்கரன் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் பசங்க மூணு பேர் இந்த புத்தகத்தில் வந்து மிக சிறப்பான ஆய்வுகளை ஆந்தி நேசக்ரம் அவர்கள் ரொம்ப தெல்ல தெளிவாக அவர்களுடைய தமிழீழ மொழியில் தமிழீழ தாயக தமிழில் ரொம்ப யதார்த்தமாக இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் கொட்டு அம்மான் கடந்து வந்த பாதைகள் என்ன யுத்த கலத்தில் சமர்க்களமாக வரும் போராடிய விதங்கள் என்ன எல்லாத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார் அதில் இறுதி மகனுடைய அந்த மரணம் என்பதை அவர்களுடைய மனைவி மூலமாக சில கட்டுரைகளை சாந்தி நேசக்ரம் அவர்கள் ரொம்ப தெல்ல தெளிவாக உருக்கமாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டியவர் நிச்சயமாக ஒரு கணம் கண்ணீர் சிந்திவிட்டு தான் அந்த வரிகளை கடந்து போக வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்த புத்தகத்தை வடிவமைத்திருக்கிறார்கள் பொட்டு அம்மான் தேசிய தலைவரோடு இணைந்து எவ்வாறெல்லாம் அவர் பணியாற்றி இடம்பெற்றிருக்கிறது அது மட்டுமல்ல கர்னல் கிட்டு அவர்கள் எப்படியெல்லாம் வந்து பொட்டு அம்மனை உருவாக்கினார் இவர் வந்து சொல்லப்போனால் உங்கள் ஊரான குடியில் தான் வந்து இவர் வந்து ரொம்ப நாள் தங்கி இருந்திருக்கிறாரு அந்த சதுப்புநில காடுகளில் ஈழத்திலிருந்து வரக்கூடிய புது போராளிகளை பொட்டு அம்மான் வந்து மேட்டூர் பகுதியில் இருக்கிற பொன்னம்மானுக்கு அனுப்பியதும் நாகாலாந்தில் போய் இந்திய அரசு இந்திரா காந்தி எம்ஐஆர் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி தலைமையிலே நாகாலாந்திற்கு அனுப்பி அங்கே இந்திய ராணுவமே பயிற்சி கொடுத்த அந்த அனுபவங்களையும் எழுத்தாளர் கச்சிதமாக பதிவு செய்திருக்கிறார் அது மட்டுமல்ல குடியிலே வந்து இறங்குகிற அந்த போராளிகளை எப்படி அனுப்புவது எப்படி பயிற்சி முடித்ததற்கு பிறகு தமிழீழத்துக்கு அனுப்புவது அவர்களுக்குரிய நடவடிக்கைகள் உரிய உணவுகள் உடைகள் அனைத்தையும் இவர்தான் ஆரம்ப காலத்தில் ஏற்பாடு செய்த வரலாற்றையும் சாந்தி நேசக்கரம் அவர்கள் ரொம்ப தெல்ல தெளிவாக இந்த புத்தகத்திலே பதிவு செய்திருப்பதை பார்க்க முடிகிறது இந்த புத்தகம் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில் வந்து இந்த புத்தகம் வந்து வெளியாவதாக சில செய்திகள் வந்திருக்கு பாண்டிச்சேரியில் வந்து யாருன்னா திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் குளத்தூர் மணி அவர்கள் இந்த புத்தகத்தை வந்து அங்கே வெளியிட இருப்பதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் தோறும் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான வேலையை வந்து இந்த பதிப்பகத்தாக இணைந்து அதுமட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழீழ தாயகத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் தமிழீழ தாயகத்தை அங்கீகரிக்க துடிப்பவர்கள் இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று பேசுகிறார்கள் விரைவில் குளத்தூர் இந்த புலியூர் பொன்னம்மா நினைவு இடத்திலே இந்த புத்தகத்தை வந்து வெளியிடுவதற்கான வேலைகளையும் செய்து கொண்டிருப்பதாக நம்மளுக்கு தகவல் சாந்தி நேசக்கரம் அவர்கள் இந்த புத்தகத்தை வடிவமைத்திருக்கிறார் தன்னுடைய இறுதி மகன் போர்க்களத்தில் சிங்கள ஆதிக்க அரசு தமிழர்கள் மீது வான்வெளி தாக்குதல் நடத்துகிற போது எப்படி அந்த மகனை வந்து களத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று பேசுகிறது கூட அவருடைய காதல் மனைவியை அவர்கள் வந்து கண்கலங்கி ரெண்டு பிள்ளையை இயக்கத்திற்கு கொடுத்துருக்கிறேன் இன்னொரு பிள்ளையும் இயக்கத்திற்காக கேட்குறீர்களே என்று கேட்கிற போது உன் அருமை காதலனாக கணவனாக இருக்கிற நானே போர்க்களத்தில் தான் நான் நிற்கிறேன் ஆகையால் இந்த குழந்தைகள் தேச குழந்தைகள் நம்மளுடைய குழந்தைகள் அல்ல அந்த குழந்தைகளையும் நீங்கள் வந்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அந்த ஒம்ப ரெண்டாயிரத்துல தான் அந்த குழந்தை பிறக்குது ரெண்டாயிரத்தி அந்த ஒன்பதுகளில் இறுதி யுத்தத்தில் அந்த எப்படி தேசிய தலைவருடைய மகனை வந்து படுகொலை செய்து முடித்தார்களோ அதே போல பொட்டு அம்மானுடைய அந்த பாலகனை வந்து எப்படி கொள்கிறாங்கன்னா அவர் வந்து பங்கற் குழிகளுக்குள்ள பதுங்கி இருந்து போது இந்த சிறுபிள்ளையாக இருப்பதால் சுட்டித்தரமாக இருக்கக்கூடிய ஒரு பக்கத்தை உடையவர் அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா தண்ணி இருந்துச்சுன்னா அடுத்த பங்கரில் இருக்கிறவங்க யாராவது தண்ணி கேட்டால் ஓடிய கொண்டே கொடுத்து கொடுத்துட்டு ஓடியா இருக்கிற அந்த பணியில் அவர் கேட்டுப்போனா தாய் வந்து தடுக்கிறாங்கப்பா வேண்டாப்பா நீ பங்கருக்குள்ளே இரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க இருந்தாலும் அந்த குழந்தை வந்து இல்லைம்மா தாகத்துக்கு தண்ணி கொடுக்குறதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியெல்லாம் எந்திரிச்சு எழுந்திரிச்சு பங்கர் குழிக்கலேருந்து கொண்டே கொடுக்கும் போதான் சிங்கள அந்த அந்த மூன்றாவது மகனை அந்த படுகொலை செய்கிற போது குற்றியும் இருக்கிறபோது இருக்கிற போது அந்த தாயை அந்த குழந்தையை அரவணைத்து அந்த கதறுகிற அந்த சம்பவங்களை அழகாக இதில் கொண்டு வந்திருக்கிறார் அது மட்டுமல்ல அந்த குழந்தை சிறிது சிறிதாக மரணமடைகிற போது அந்த தாயினுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும் என்பதையும் இன்னும் சொல்லப்போனால் இந்த சாந்தி அவர்கள் தேசிய அந்த புலனாய்வு தலைவராக இருக்கிற பொட்டு அம்மனுடைய துணையரோடு மிக நெருக்கமாக களத்திலே நின்றவர் நெருக்கமாக பழகக்கூடியவர் இன்னும் சொல்ல போனால் ஒரு குடிலுக்குள் வாழ்ந்தவர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு அந்த வந்திருக்கிறார் மூன்று குழந்தைகளையும் தேசத்திற்காக விட்டுக் கொடுத்து வீர மரணம் அடைந்த இருக்கிறார் நான் ஏற்கனவே நமது வலைவழித்தளத்திலே பொட்டு அம்மான் உயிரோடு இருக்கிறார் நல்ல தகவல் வரும் என்று நான் தொடர்ச்சி இன்றளவும் நாம் அதை உறுதியிட்டு நாம் பேசி வருகிறோம் ஆனால் இந்த புத்தகத்தில் கொட்டு அம்மானும் வீரமரணம் அடைந்தார் என்று சொல்லப்படுகிறது அந்த வீரமரணத்தின் அந்த கோர்வைகளை அவர் எந்த இடத்தில் எந்த மாதிரியான ஒரு சூழலில் படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்படி லேசாக தொட்டு கடந்து போகிறாரே ஒழிய முழுவதுமாக அந்த மரணத்தினுடைய விஷயங்களை பற்றி இன்னும் தெளிவாக அவர் சொன்னால் உலகத் தமிழர்களுக்கு அது ஒரு ஒரு பெரிய திறந்த வாய்ப்பாக இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன் ஆனால் சாந்தி நேசக்கரம் அவர்கள் இந்த புத்தகத்தை

மாணவர்கள் கட்டுப்பட்டு நடப்பதுமான ஒரு மிகப்பெரிய புலனாய்வு உலகத்திலேயே சிறப்பு வாய்ந்த புலனாய்வு அமைப்பை உருவாக்கிய சிவசங்கர் என்கிற இந்த பொட்டு அம்மான் அவர்கள் தமிழீழ தாயகத்தில் தன் குடும்பத்தை வந்து தியாகம் செய்திருக்கிறார் என்றால் இந்த அற்ப தியாகம் என்பது தமிழ் உலகம் இந்த பூமி உருளுகிற வரை இந்த உன்னத தலைவனை தொடர்ந்து பேசும் என்றுதான் நான் நம்புகிறேன் இந்த அறிவரன் என்கிற இந்த புத்தகம் அறிவாற்றல் மிகுந்த நல்ல செய்திகளை இன்னும் சொல்லப்போனால் ஆழ்ந்த செய்திகளை உள்வாங்கி வந்திருக்கிறது கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பக்கம் நிறைந்த இந்த புத்தகம் விலை குறைவாகவே தமிழ்நாட்டு வீதிகளில் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று ஜெர்மனியிலே இருக்கிற ஈழத்தமிழர்கள் முயன்று கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே அண்ணன் குளத்தூர் மணி போன்றவர்கள்லாம் இந்த புத்தகத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கான ஒரு வேலை திட்டங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்கிற செய்தியும் நமக்கு கிடைத்திருக்கிறது உண்மையிலே பாண்டிச்சேரியில் இந்த புத்தகம் மே பதினெட்டு அன்று இது ஜெர்மனியிலே வெளியிடப்பட்டிருந்தாலும் கூட பாண்டிச்சேரியில் இருக்கிற கேப்டன் மில்லர் அவர்களுடைய நினைவை போற்றுகிற வகையில் செயலாற்றக்கூடிய அந்த நினைவகத்திலே இந்த புத்தகம் பாண்டிச்சேரியிலே வெளியிட இருக்கிறது என்கிற தகவலும் நமக்கு வந்திருக்கிறது அதேபோல் சேலம் புளியூரிலே அந்த மேட்டூருக்கு பக்கத்திலே இது வெளியிடுவதற்கான ஒரு செய்தியை சென்று கொண்டிருக்கிறார்கள் இதில் குறிப்பாக நடிகர் நாசர் அவர்கள் இந்த புத்தகத்தை நிறைய புத்தகங்களை அவர் கேட்டிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது அது மட்டுமல்ல இந்த மாதிரி இந்த புத்தகத்தினுடைய மிகச்சிறந்த ஆய்வுகள் மிகச்சிறந்த புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கிறது ஆனால் பொட்டு அம்மானுடைய அந்த மரணம் என்பது இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருந்தாலும் நான் ஏற்க முடியாதவனாகத்தான் இருக்கிறேன் இன்னும் அவர் உயிரில் இருந்திருக்கிறார் அவர்கள் அதிலே அவருக்கு தெரிந்த விடயங்களை இதில் முழுவதுமாக பதிவிட்டிருக்கிறார் அது எந்த விதத்தில் அவர்கள் அவர்களோ அந்த குடும்பத்தோடு நெருக்கமானவர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் இருந்தாலும் சாந்தி நேசக்கரம் அவர்கள் அதை கடந்து போயிருக்கிறார் அந்த அந்த முழு அந்த மரணம் என்பது எந்த இடத்தில் எந்த மாதிரியான ஒரு சூழலில் நிகழ்த்தப்பட்டது எப்படி நிகழ்ச்சி இருந்தது அப்படிங்கிற ஒரு துல்லியமான பார்வைக்குள் இன்னும் வந்து அவர்கள் அடுத்த பதிவில் அதை நான் தெரிவல சொல்லுகிறேன் என்றெல்லாம் அவர்கள் நம்ம இடத்திலே பேசியிருக்கிறார்கள் இந்த புத்தகம் என்பது அந்த தேசிய தலைவரின் பாதுகாப்பு படையை மட்டுமல்ல மிகப்பெரிய புலனாய்வு அமைப்பையும் வழிநடத்திய இந்த மாபெரும் மக்கள் தலைவன் பொட்டு அம்மா அவர்கள் எப்படியெல்லாம் களத்தை அமைத்தார் எப்படியெல்லாம் களத்திற்கு மற்ற போராளிகளை வந்து போர்க்களத்தில் ஈடுபடுத்தினார் என்பதையெல்லாம் ரொம்ப தெள்ளத்தெளிவாக இந்த புத்தகத்திலே அவர் எழுதியிருக்கிறார் அவருக்கு இதற்கு உலகத் தமிழர்கள் அனைவரின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்து கொண்டாலும் கூட இன்னும் ஆழமான பதிவுகளை அடுத்த புத்தகத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு பதில் எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்க நன்றி நன்றி